வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பாரம்பரியமான கேக் மிக்சிங் விழா இந்த ஆண்டும் கோலாகலமாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் உலகெங்கிலும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேக் தயாரிப்பை துவங்கும் விதமாக sevara இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேக் மிக்சிங் நிகழ்ச்சி என்னும் தலைப்பில் இந்த விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஹோட்டலின் நிர்வாக இயக்குனர் மீனா ரெட்டி தலைமையில் ஏராளமான பெண்கள், சமையல் கலை நிபுணர்கள் மற்றும் விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சுமார் இருநூறு கிலோ எடையுள்ள உலர் பழங்கள், உலர் திராட்சை, பிளாக்பெர்ரி, பாதாம், முந்திரி, பிஸ்தா உள்ளிட்ட பனிரெண்டு வகையான பொருட்கள் ஆகியவற்றுடன் முப்பது லிட்டர் மதுபானம் கலந்து சிறப்பு கலவை தயாரிக்கப்பட்டது. இந்த கலவை நாற்பத்தி ஐந்து நாட்கள் பதப்படுத்தி வைக்கப்பட்டு பின்னர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான கேக் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து பொது மேலாளர் குமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் காலத்தில் ஏராளமான ஆர்டர்கள் எங்களிடம் வருகின்றது. இந்த ஆண்டில் மட்டும் நானூறு கிலோ கேக்குகளுக்கான ஆர்டர்கள் இதுவரை வந்துள்ளன. அன்புடன் தயாரிக்கப்படும் இந்த கேக்குகள் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் விற்பனைக்கு வைக்கப்படும் என்று தெரிவித்தார். பண்டிகை மகிழ்ச்சியோடு கலந்த சுவையான கேக் மிக்சிங் நிகழ்ச்சி சவேரா ஹோட்டல் வளாகத்தில் விருந்தினர்களின் உற்சாக கலந்து கொள்ளலுடன் சிறப்பாக நடைபெற்றது.
நாங்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் ஃப்ரூட் மிக்சிங் அதை செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஈவன் சேம் இந்த ஷெஃப் டேவும் இன்றைக்கி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். இன்டர்நேஷ்னல் ஷெஃப் டேல வின் பண்ணிருக்கேன், அதுவும் இன்றைக்கி தான் செலிப்ரேட் பண்ணிருக்கோம். நாங்கள் சிக்கா இன்டர்நேஷ்னல் சிக்கா ஒலிம்பிக் அதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய ஷெஃப்ஸுக்கு வின் பண்ணியிருக்காங்க. அதோட காம்படிஷனுக்கும் அவங்களோட வின்னிங்க்கும் இன்றைக்கி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் டுடே. ஈவன் அது இல்லாமல் இங்கே இருக்கிற ஷெஃப்ஸுங்களுக்கும் நாங்கள் இங்கேயே காம்படிஷன் நடத்தி அவங்களோட ஸ்கில்லையும் டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய இது பண்ணி அவார்டும் கொடுத்துருக்கு. அதுவும் இன்றைக்கி தான் பண்ணுறோம். இந்த ஃப்ரூட் மிக்சிங்கில் வந்து ஒரு two hundred K G dry fruits use பண்ணியிருக்கோம். ஈவன் ஒரு தேர்ட்டி லிட்டர் லிக்கர் அதுவும் யூஸ் பண்ணி நாங்கள் இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். Thank you.
ஆ இது
வருஷம் வருஷம் எவ்ரி இயர் இதை வந்து நல்லா கிராண்டாக.
சொன்ன மாதிரி two hundred kgs of mixed fruits and nuts plus thirty liters of spirits எல்லாமே சோக் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சிடுவோம். So it will be using for Christmas. We will be baking around almost eight hundred kgs of it. Already we have a lot of orders, yet to get more orders. Every year we keep increasing the fruits because of the demand and the legacy of what we carried around almost sixty years. So we are one of the finest hotel which been very, uh, very unique on creating our cake mixing and which works out very well, and looking forward a more celebration as well.
இதையுமே இங்கே தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அண்ட் then அதோடு சேர்த்து நம்ம வந்து ஃப்ரூட் மிக்சிங்கும் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம செஃப் எஃப்என்பி மேனேஜர் சொன்ன மாதிரி இந்த ஆல்ரெடி இப்போ நம்மளுக்கு ஆர்டர் வந்து எவ்ரி இயர் நம்ம சவேரால இது பண்ணும்போது வச்சுக்கோ, அஹ் இந்த இயர் வந்து எயிட் ஹண்ட்ரட் கேஜிக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். Already we had two hundred three hundred K G order வந்திருக்கு. சரி, இது வந்து ஒரு லவ்வோட சேர்ந்து செய்கிற ஒரு செலிப்ரேஷன். இப்போ கிறிஸ்மஸ் வரதுக்கு முன்னாடி எல்லாரும் பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ இந்த டிசம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து வந்து Christmas sorry Christmas and New Year celebration நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் சவேராலேருந்து. Thank you for everything and you taking us to all the public.